சிந்து சமவெளி நாகரிகத்தை அததான் எங்க மோடிஜி சிந்து சரஸ்வதி நாகரிகம்னு பேரை மாத்திட்டாரே. கீழடியில தமிழர்களுடைய மதுரை கீழடியில தமிழர்களுடைய சிறப்பை, வரலாற்றை, பண்பாட்டை இந்த உலகத்துக்கே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி அமர்நாத் குழி தோண்டினார் இல்லையா? அந்த அதிகாரியை எங்க மோடிஜி டிரான்ஸ்பர் பண்ணிட்டாரே. அப்ப தோண்டின குழிய குழியில மண்டாலி போட்டுட்டார் எங்க மோடிஜி. இதுக்காக ஒதுக்குன நிதிய நிதிய தடுத்து நிறுத்தி வச்சுட்டார். சரி, கீழடி பத்தி கொடுத்த அறிக்கை என்னாச்சு? அறிக்கையை தூக்கி பரண மேல போட்டுட்டார். மதுரையில திமுக மாணவர் அணி போராட்டம் பண்ணுது. போராட்டமா? எதுக்கு? எதுக்கா? இந்த கீழடி அறிக்கை இருக்கு இல்லையா, தமிழர்களுடைய தொன்மை, செம்மொழி, வரலாறு, பண்பாடு, நகர நாகரிகம் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு காலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுலதான் தோன்றியது அப்படிங்கிற இந்த சிறப்பை எல்லாம் மோடிஜி அரசு ஏற்கவோ அங்கீகரிக்கவோ மறுக்குது இல்ல, அதை கண்டிச்சுதான் திமுக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்க பாஜக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி பண்ணுதா? எங்க பாஜக அதிமுக கூட்டணி கூட தான் அதே மதுரையில நிகழ்ச்சி பண்ண போறது. என்ன நிகழ்ச்சி? முருகன் மாநாடு. ஆந்திரானா பெருமாள், கேரளானா ஐயப்பனு, ஒரிசானா ஜெகநாதர், வெஸ்ட் பெங்கால்னா காளி, உத்தரப்பிரதேசம்னா ராமர், தமிழ்நாடுனா முருகரா? ஊருக்கு ஒரு கடவுளை உருவாக்கினது இப்படி பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி ஓட்டு பொறுக்க தானே? அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.